உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். இந்த பதிவில் கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம். கன்னி ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். பழம் நழுவி பாலில் விழுந்தது, அதுவும் நழுவி தேனில் விழுந்தது, பிறகு அதுவும் நழுவி வாயில் விழுந்தது என்று சொல்லக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்கு ஏற்படுகிறது. இதன் காரணம், இந்த மாதத்தின் தொடக்கம் என்பது லாபஸ்தானாதிபதி சந்திரன் வெற்றி ஸ்தானத்தில், அதுவும் வளர்பிறை சந்திரனாக, அதாவது சுபச்சந்திரனாக, பிறகு வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாயே சந்திரனை பார்ப்பது சசி மங்கள யோகமாக, ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானாதிபதி மற்றும் சுகஸ்தானாதிபதி குரு மங்கள யோகமாக, ஒன்பதாம் வீட்டில், அதாவது லாபஸ்தானாதிபதி உச்சமடையக்கூடிய வீட்டில், அதாவது அதே நட்சத்திரத்தில், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் குருவின் பயணம் என்பது கஜகேசரி யோகமாக, குரு மங்கள யோகமாக, சசி மங்கள யோகமாக, குரு சந்திர யோகமாக, ராசிக்கு குருவின் பார்வை என்று கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நிலைகளில் இவர்களுக்கு மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ராசிக்கு குருவின் பார்வை, ராசியாதிபதி லாபஸ்தானத்தில், பிறகு விரயஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்தில் வருவதனால் இவர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இதனால் வரை ஏராளமான துன்பத்தை அனுபவித்தது மட்டுமல்லாமல் அதனை இவர்கள் வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையிலும் இருந்தார்கள். இதன் காரணம் ராசியில் கேது. இப்பொழுதுதான் ராசிக்கு குரு பார்வை வந்து விட்டது. மளமளவென்று இவர்களுக்கு விஷயங்கள் மேன்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. லாபம் எனக்கு வரவில்லை என்று சொல்லி கொண்டிருந்த நபர்கள், விரயம் செய்து கொண்டிருந்த நபர்களுக்கு கூட அந்த விரயத்தினாலும் ஒரு லாபம் என்பது ஏற்படும். இதன் காரணம், விரயஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில், பாக்யாதிபதி ஜீவனாதிபதி ஒன்பது பத்து அதிபதிகளின் கூட்டணி என்பது இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ஒன்பது பத்து பதினொன்று வீடுகளின் தொடர்பு என்பது இவர்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறைதான் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக புதன் இங்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக, இவர்கள் நினைத்த விஷயங்களில் இவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இவர்களது முயற்சிகளில் வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். இதன் காரணம் முயற்சி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வையும் சுகஸ்தானாதிபதியின் பார்வையும், இவர்களுக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைத்து விட்டதனால் அவரவர் வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு கல்வியாக இருந்தாலும் அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அல்லது சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் இவர்கள் மேன்மை பெற முடியும். ஆறாம் வீடு என்பது சனி என்ற கிரகத்திற்கு ஒரு நல்ல வீடுதான். ஏனென்றால் மூன்று ஆறு பதினொன்று வீடுகளில் அசுப கிரகங்கள் நல்ல பலன்களைத்தான் கொடுக்கும். ஆறாம் வீட்டில் சனி என்ற கிரகம் வக்ரமடைந்தாலும் இவர்களது பணி சுமைகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் அதன் மூலம் இவர்கள் மேலும் மேன்மை பெற முடியும். இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயின் சஞ்சாரம் என்பது இவர்களுக்கு குருவின் சேர்க்கையினால் இந்த செவ்வாயின் வீரியம் என்பது குறையும். இதனால் இவர்களுக்கு பாக்கியம் என்பது மேலும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இவர்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். என்னவென்றால் ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் ராகு என்ற கிரகம் அமர்ந்திருக்கிறார். இதனால் இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக திருமணத்துக்காக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வரன்களின் பின்னணி என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு அஃபர், ஒரு அலையன்ஸ் வருகிறது என்றால் வரும்பொழுது ஒரு கமிட்மெண்ட் கொடுப்பார்கள். பிறகு திருமணத்திற்கு போகும் பொழுதுதான் தெரியும் அந்த ஃபேமிலிக்கு இவ்வளவு கடன் இருக்கிறது, அதனை அவர்கள் மறைத்து விட்டார்கள், அல்லது அவர்கள் ஒரு கிளைம் கொடுக்கிறார்கள், இந்த பொசிஷனில் அந்த வரன் இருக்கிறது என்று சொல்கிறார்கள், ஆனால் அது அவ்வாறு இல்லை. இதனால் திருமணத்தில் ஒரு முட்டுக்கட்டை என்ற ஒரு நிலைமை ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக நீங்கள் இங்கே பரிசீலனை செய்ய வேண்டும். திருமணம் ஆன நபர்கள் கணவன் மனைவி உறவில் ஒருவர் பேசும் பொழுது ஒருவர் காரமாக இருக்கும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். அவரும் பேச நானும் பேச பிறகு இதனால் பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது என்று வருத்தப்பட வேண்டாம். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது, விஷயங்கள் கையை மீறி போகாது. இருந்தாலும் நமது கவனம் என்பது மிகவும் முக்கியம். ஏழாம் இடம் என்பது வயிறு மற்றும் அடி வயிறு பகுதிகளை குறிகாட்டுவதனால் காரமான உணவுகளை இவர்கள் தவிர்த்து மிதமான உணர்வுகளை இவர்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது தங்களது உடலை இவர்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள முடியும். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பதும் நான் ஏற்கனவே சொன்ன இந்த யோகங்கள் அனைத்துமே ராசிக்கு குரு பார்வையுமாக அமர்வதனால் இவர்கள் மேலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் இந்த ஆடி மாதம் இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான பிரத்யேகமான விசேஷங்கள் என்ன என்பதையும் இப்பொழுது காண்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் நான்காம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.